எனக்கு கொரோனா வந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சிம்டம்ஸ்லாம் அப்படித்தாங்க இருக்குது. ஒரு பண்ணாடை பக்கி உன் வாயில் வசம்பு வச்சு தேய்க்க கேட்டுச்சு, என்னக்கா எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போட்டே வீடியோ போடுற, உனக்கு என்ன கொரோனா வந்துருச்சா அப்படின்னு. எல்லாத்துக்கும் கொரோனா முடிஞ்ச உடனே போயிருச்சு, உனக்கு மட்டும் கொரோனா கண்டினியூவாக இருக்குன்னு. நான் அதுக்கு 100 நேரம் சொல்லிட்டேன் மாஸ்க் போடுறதுக்கு ரீசன் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அது வாய் ஒரு பீட வாயாக இருக்கும் போலங்க. எந்த நேரத்தில் கேட்டுச்சோ தெரியல. அது கேட்டு ஒரு நாள் கூட முழுசாகலை. நைட்டே அப்படியே சொல்லுவான்ல வடிவேலு இந்த படத்துல, என்னடா தொண்டையெல்லாம் கவுற மாதிரி இருக்குன்னு, அதே மாதிரி தொண்டையெல்லாம் கவுற மாதிரியே இருந்துச்சு. நான் போய் கூலிங்காக எதுவும் சாப்பிடல, ஐஸ்கிரீம் சாப்பிடல, எதுவுமே செய்யல. எப்போனாலும் நைட்டில் கூட ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன், அப்போ கூட ஒன்றும் பண்ணதில்லை. இது எதை சொல்ல, சில வாயெல்லாம் ஒரு பீட வாயாக இருக்கும் போல. நீ வீடியோ கண்டிப்பாக நீ பார்ப்ப, என்னோட ஃபாலோவர் தானே, அதனால பார்ப்ப. அது என்ன வாயா தெரியாம தான் கேட்குறேன். இருமலுங்க, ஐயோ இருமி இருமி செத்துருவோம் போல. இருமல என்ன சொல்லுவாங்க, பூமியே அதிரும் போல அந்தளவுக்கு. நைட்டு பூரா தூக்கல, தூங்கி 2 நாள் ஆச்சு. சரிங்களா? ஃபீவர் வருது சரி சொல்லிட்டு ஃபீவர் டேப்லெட் போட்டால் ஃபீவர் சரியாயிருது. இப்போ கொல கொல கொலன்னு இருமுறதுலேயே ஒரு வழி ஆயிருவோம் போல. சப்பா சில வாயெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. நம்மளாம் பாருங்களேன், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டோம். ஆனால் நம்ம ஏதாவது திட்டினோம்னா கூட ஒரு வைக்கியும் பலிக்க மாட்டேங்குது. கோவத்தில் திட்டினாலும் பலிக்க மாட்டேங்குது, நல்லது சொன்னாலும் பலிக்குது இல்லை. நல்லது சொன்னால் வேணா பழிச்சிருக்கு. அது இந்த மாதிரி வாயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொன்னோடனே பழிச்சிருது. எப்பா ஒழுங்கு மரியாதை கமெண்ட்ல வந்து அக்கா உனக்கு காய்ச்சல் சரியாயிரணும் போய் கமெண்ட் பண்ணு. சரி, அதை படிச்சதுக்கு அப்புறமா சரியாகுதான்னு பார்ப்போம். இருமி இருமி எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? நல்லா கூட சாப்பிட முடியல, வாய் கசக்குது. இந்த கொரோனா டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்மளுக்கு ஃபீவர் வந்திருக்கும். ஆனால் அந்த கொரோனா டைமிங் ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருமல் இருக்குங்க இல்லையா, அது போகவே போகாது. நம்ம ரொம்ப அனுபவிச்சிருக்கோம், நீங்களாம் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சீரியஸாக இப்போ வர்ற காய்ச்சல் வந்து இது அவேர்னஸாகவும் ஒரு விஷயம் சொல்கிறேன். காய்ச்சலாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே மாஸ்க் போட்டுங்க சார். யாராவது ஒரு ஆளுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்க் போட்டுங்க. ஏன் அப்படின்னா இது குழந்தைகளுக்கும் பரவ ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இருந்துச்சு, சரிங்களா? பாப்பா எங்கள் வீட்டுக்கு வருவா அடிக்கடி, அவளுக்கு இருந்தது. அவளுக்கு இருந்து அப்படியே காலையில தான் சொன்னான், இது சின்ன பொண்ணு தான் ஓகேவா, ஆண்டி எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்ட்டு. அப்படியாடா அப்படின்னு. அவள் ஆன்ட்டின்னு சொல்லல எனக்கே கதி கலங்கும். ஏன்னா 90 கிட்ஸாக இருந்துட்டு இந்த பயவிலாம் நம்மளை ஆன்ட்டின்னு சொல்லுதேன்னு. பட் என்ன செய்யறது, சரி ஓகே சின்ன பிள்ளை தானே, நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். நான் சொல்ல நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஏன் கண்டிக்கல, இப்போ சொன்னீங்கன்னா நான் எப்படி கேட்பேன்ருச்சு. சரி விட்டு தொலை போகுதுன்னு விட்டுட்டேன். அந்த பொண்ணு அப்படி தான் இருந்தா. கடைசியில் பார்த்தா எனக்கு வந்துருச்சு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வருது. சின்ன பசங்களுக்குலாம் அதிகமாக ஹாஸ்பிட்டல் போனால் ஹாஸ்பிட்டலில் நிறைய பசங்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்க. குழந்தைகள் ஃபுல்லாக அதிகமாக இருக்காங்க. 2 டைம் போயிட்டோம், 3. என் பையனுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 3 வாட்டி காமிச்சிங்க, சரியாகவே ஆகலை. அப்புறம் போய் லங்ஸ் டாக்டர்கிட்ட போய் நான் காமிச்சதுக்கப்புறம் தான் இப்போ க்யூர் ஆச்சு. சரிங்களா? ஸோ வந்து இந்த டைம் வர்ற இருமல் ஆகட்டும், ஃபீவர் ஆகட்டும், உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க. உங்களுக்கு இருமல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மாஸ்க் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது இது. குழந்தைங்களுக்கு நம்மளாவது வந்துட்டா கூட ஏதோ தாங்கிப்போம், அவங்களாம் தாங்கவே மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா என் பையன் சாப்பிடவே இல்லைங்க, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டான். எனக்கே அப்படியே ஒரு மாதிரி கிறங்கிட்டான், ரொம்ப கிறங்கிட்டான். 3 kg கிறங்கிட்டான். அவன் சும்மாவே எலும்பு, இதில் வேற 3 கிலோ குறைஞ்சிட்டான். அப்போ யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபீவர் யாருக்காவது வந்துச்சு அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கோங்க. இருமல் வந்துச்சுனாலும் மாஸ்க் போட்டுக்கோங்க. அதுதான் நல்லது நான் சொல்கிறேன். உங்களை கொஞ்சம் நீங்களே நம்மளே தனிமைப்படுத்திக்கலாம். எனக்கு கொரோனாலாம் இல்லை, பட் இருக்கிற அந்த மாதிரி தாங்க இருக்குது உண்மையாகவே. எனக்கு அந்த டைமில் எனக்கு ஒரு வாட்டி வந்துச்சு, இப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் எனக்கு இப்போ ஒரு 3 நாள் ஆச்சு. இது நான் அப்லோட் பண்ணுறதுனால வீடியோ மட்டும் போகிறேன் நினைக்கிறேன். பழைய வீடியோ நான் அப்லோட் பண்ணி வச்சிருந்த வீடியோ இப்போ தான் நான் அன்லிஸ்ட்டில் வச்சிருந்தேன். இப்போ தான் அப்லோட் பண்ணி விட்ருக்கேன். சரியா? நான் வீடியோவே போட முடியல, தலை கூட சீவலை அப்படியே அவா கடைக்கு போகலாம் பார்த்தா கடைக்கும் போக முடியல. ஐயோ அப்படியே என்ன சொல்கிறது, உடம்புலாம் அவ்வளோ டயர்டாக அப்படியே நம்மளை யாராவது இப்படின்னு தொட்டானா கூட போய் விழுந்துருவோம், அந்த அளவுக்கு இருக்குங்க. சீரியஸாக தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது ஒரு அவேர்னஸ்க்காக சொல்லணுங்கிறக்காக தான். ஏ பக்கி சும்மா தான் அக்கா சொன்னேன், சரியா? ஜஸ்ட் ஃபன்னுக்காக சொன்னேன். ஆனாலும் வந்து சீரியஸாக நான் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டா கூட நம்ம தாங்கிக்கிறோம், குழந்தைங்க வந்து தாங்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து உங்கள் வீட்டில் யாராவது ஓரளவுக்கு ஃபீவர் இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கோங்க. இருமல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இருமல் அதிகமாக வருது, இப்போ இருமல் தான் அதிகமாக வருது. ஸோ மாஸ்க் அதிகமாக போட்டுக்கோங்க, நல்லது, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அவங்க இருமுற டைமில் மாஸ்க் போட்டுங்க, ஹாட் வாட்டர் குடிங்க, ஏதாவது சூப் மாதிரி வச்சு குடிங்க. நல்லா வந்து எப்படி சொல்கிறதுன்னா, கடைகளில் வந்து வாங்கி இந்த சுக்குப்பொடின்னு சொல்லுவோம்ல, சுக்கு காஃபி அப்படின்னு, அந்த பாக்கெட் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு இருக்கேன். எப்பா ஃபீவர் இல்லை, ஆனால் எனக்கு இருமல் அதிக அளவில் இருக்குது, சரிங்களா? நெஞ்சு சளின்னு சொல்லுவோம்ல, கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸில் மட்டும் இருக்குது, சரிங்களா? மற்றபடி எனக்கு எதுவுமே இல்லை. என் பையனுக்கும் அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அவன் இருமிக்கிட்டே இருப்பான், அவ்வளோ இருமுவான். எனக்கு யாராவது இருமுனா கோவம் வரும். கடைசியில் நானே இருமுற நிலைமை ஆயிடுச்சுன்றது எனக்கு வயித்தெரிச்சல் இருக்குது. எனக்கு யாராவது இருமுனா அப்படி கோவம் வரும். தூங்கும் போது இந்த மாதிரி இருமிக்கிட்டே இருந்தாங்கன்னா கோவம் அப்படியே வரும், ஐயோ போய் தொலைங்க அப்படின்னு. இப்போ நான் இருமுற நினச்சி நானே சவத்தில் முட்டிக்கலாம் போல அப்படி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு பக்கியெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. ஐயோ பக்கின்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. சரி ஓகே. அப்போ எனக்கு ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன்னா எனக்கு அப்படி தாங்க வருது, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தங்க பிள்ளைங்களா எல்லோரும் வந்து அவேர்னஸாக இருந்துங்க, மாஸ்க் போட்டுக்கங்க, சரிங்களா? நான் வந்து மாஸ்க் போட்டிருக்கேன் பாருங்கள், என்னால் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. சும்மா ஜஸ்ட் ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸ் இருங்க, ஓகேவா? Thank you.